குழந்தைகளுக்கு பயன்படுத்தும் Johnson and Johnson baby ப்ராடக்டான நோ மோர் tears ஷாம்புவிலும் ஆபத்தான வேதிப்பொருட்கள் இருப்பதாக ராஜஸ்தான் மாநில மருந்துகள் கட்டுப்பாட்டு அமைப்பு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கு. சாதாரணமா ஒரு வீட்டுல குழந்தை பிறந்துட்டா பேபி கிட் வாங்கி போறப்போ கூட இந்த Johnson and Johnson கம்பெனியோட ப்ராடக்டை தான் நம்ம வாங்கிட்டு போறோம். ஏற்கனவே குறிக்கப்பட்ட தயாரிப்புகள்ல புற்றுநோய் உருவாக்குற பல வேதிப்பொருட்கள் இருக்கிறதா அமெரிக்கால பல பேரும் தங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிருக்கிறதா வழக்குகள் தொடர்ந்து அந்த வழக்குகளுக்கு அந்த கம்பெனி நட்ட ஈடும் வழங்கினதா கூட பல செய்திகள்ல இதற்கு முன்னதாக கூட நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த நிலையில தான் ராஜஸ்தான் மாநில மருந்துகள் கட்டுப்பாட்டு அமைப்பின் திடுக்கிடும் இந்த பரிசோதனை முடிவுகள் பல மருத்துவர்கள், தாய்மார்கள், மக்கள் மத்தியில பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பாக ராஜஸ்தான் மருந்து கட்டுப்பாட்டு வாரியம் Johnson and Johnson No More Tears baby shampoo மாதிரிகளை தான் ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கு. செப்டம்பர் 2021ஆம் ஆண்டு காலாவதி தேதி குறிப்பிட்ட மாதிரிகள் தான் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டும் இருக்கு. இந்த மாதிரிகள் அனைத்துமே ஹிமாச்சல் பிரதேசத்துல இருக்கிற Johnson and Johnson ஆலைகள்ல தயாரிக்கப்பட்டவை அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. 1 லட்சம் மாதிரிகள் அடங்கிய பெட்டியில சில மாதிரிகளை பரிசோதனை செய்ததுல தீங்கு விளைவிக்கும் formaldehyde இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கட்டிட பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு வேதிப்பொருள் அப்படின்றது இங்கு குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதை தொடர்ந்து பயன்படுத்தினால் இது புற்றுநோய் உருவாக்கக்கூடிய தன்மை உடையதாகும். இதனால தரப்பரிசோதனையில இந்த Johnson and Johnson baby shampoo தோல்வி அடைந்திருக்கிறதா மார்ச் 5ஆம் தேதி பதிவான பரிசோதனை முடிவுல குறிப்பிடப்பட்டு இருக்கு. இது தொடர்புல குறித்த நிறுவனம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த இடைக்கால ஆய்வு முடிவுகளை எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அரசாங்கம் எந்த முறையில் பரிசோதனை செய்தது அப்படிங்கறத குறிப்பிடவே இல்லை. எங்களுடைய தயாரிப்புகள்ல formaldehyde சேர்க்க மாட்டோம் என்று இந்திய அரசுக்கு உத்தரவு அளித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பல சர்ச்சைகளை சந்திச்சிருக்கிற குறித்த கம்பெனியோட பல தயாரிப்புகள்ல இப்போ இந்த நோ மோர் tears ஷாம்புவும் சர்ச்சையை இந்தியாவுல சந்திச்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களுடைய கமெண்ட் பகுதியில பதிவு செய்யுங்க.